Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பல்லவன் வந்து பயங்கர வருத்தத்தில் இருக்கார். அவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எப்படி நிலாவை சமாதானப்படுத்தி இங்கேயே இருக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியனுக்கு வந்து அவங்களோட ஷாப்புக்கு வரும்போது அந்த லாயர் எல்லா உண்மைகளையும் சொல்லிட்டாங்க. பயங்கர கோபமாக வந்து சோழனோட சட்டையை பிடிச்சி அடிக்கிறாரு. விவாகரத்து அப்ளை பண்ணியிருந்தியாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாடா அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் தைரியமாக சொல்ல முடியல. அதனால நிலா வந்துட்டு அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லா தப்பும் என்னோடது தான், நான் தான் விவாகரத்து அப்ளை பண்ணினேன், எனக்கு தான் விவாகரத்து தேவை, அவர் எந்த பிரச்சனையும் பண்ணலை, இந்த வீட்டில் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம சேரன் இருந்துட்டு ஏன்பா அப்படி சொல்கிற அப்படின்றாங்க. இப்போ பல்லவன் இருந்துட்டு விவாகரத்து அப்ளை பண்ணியிருக்கிறது உண்மையா நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் பல்லவா அப்படின்னும் உங்கள் அண்ணன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னும் சொல்கிறாங்க. ஏன் நீ எங்கள் எல்லாரையும் விட்டுட்டு போக போகிறீங்களா, எங்கள் கூட இருக்க மாட்டீங்களா, நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால தான் எங்கள் எல்லாரையும் பிரிஞ்சு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி பல்லவன் எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காரு. நிலாவுக்கு டேய் பல்லவா கொல்லாதடா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ ஏன்டா இப்படி அழுவுற அப்படின்னு வருத்தப்படுறாங்க. நான் நிரந்தரமாக இங்கே இருக்க முடியாதுடா அப்படின்னும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னாச்சு, ஏன் இதனால் இங்கேருந்து ஏன் கிளம்புறீங்க அப்படின்னு பாண்டியனும் கேட்குறாரு. எதனால் இந்த டிவோர்ஸ் அப்ளை பண்ணீங்கன்னு சொல்ல முடியுமா, இல்லை நாங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, நான் வந்து எப்போ பார்த்தாலும் சோழனை அடிச்சுக்கிட்டே இருக்கேன், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாரு பாண்டியனுமே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து இந்த உண்மையை சொல்ல வேண்டாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நான் இங்கேருந்து போனதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச போதுன்னு கூட யோசிச்சுட்டு இருந்தேன், பட் அவசியம் வந்துருச்சு சொல்ல வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளை பிடிக்காம இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு தான் நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். உங்கள் சோழன் எனக்கு ஹெல்ப் பண்ணார். நாங்கள் ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது தான் அவங்க வந்து எங்களை காதலர்கள்னு நினச்சி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. அதுவும் ரெஜிஸ்டரும் சேர்ந்து பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்குமே அதுலேருந்து என்னால் எப்படி வெளியே வர்றதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி புலம்புறாங்க. என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கே பிடிக்காம உங்களுக்கு உங்களோட சம்மதமே இல்லாமல் கல்யாணம் நடந்துச்சா, இதை நம்புற மாதிரியா இருக்குது, அதுவும் போலீஸ் ஸ்டேஷனில் அப்படின்றாங்க. அப்போது நம்ம சேரன் இருந்துட்டு அவங்களுக்கு நடந்தது உண்மையான கல்யாணமே கிடையாதுடா அப்படின்ட்டு. அப்போது ரிசப்ஷன் நடந்தது அப்படின்றாங்க. அதுவுமே நம்ம குடும்பத்துக்காக எல்லாரையும் கூப்பிட்டுட்டோம், வீட்டு முன்னாடி வந்து எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க முன்னாடி அவமானமாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பொண்ணு நடிக்கிறதுக்காக தான் ஸ்டேஜ் ஏறி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம பாண்டியன் ரொம்ப வருத்தப்படுறாரு. ச்சே அப்படிங்கிற மாதிரி பல்லவனும் வந்துட்டு என்ன நீ என்னென்னமோ சொல்கிறாங்க, நீங்கள் நடிக்க வந்தீங்களா, எங்கள் அண்ணி இல்லையா, நீங்கள் எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு அண்ணியா வரலையா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. டேய் பல்லவா என்னை கொல்லாதுடா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி நம்ம நிலாவும் வருத்தப்பட்டு பேசுகிறாங்க.
போங்க அண்ணி, நான் உங்களை என்னமோ நினச்சேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சோழன் வந்து கண் கலங்குறாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு அவர். ஏன்னா இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, இனி யாருக்காகவும் எதுக்காகவும் நடிக்க வேண்டி இருக்காது. ஸோ நிலா இங்கேருந்து போயிடுவாங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை, அவரோட நம்பிக்கை டோட்டலாகவே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அவங்கள இங்கே இருக்க வைக்கிறதுக்காக அவர் என்னெல்லாம் பிளான் போட்டாரோ அது எல்லாமே டோட்டலாக சொதப்பின மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் அவருக்கு. இப்போ நம்ம பாண்டியன் இருந்துட்டு, நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்த சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா நீங்கள் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தீங்க? அன்னைக்கே நான் சும்மா கெஸ்ட்டாக தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஏதாவது ஹாஸ்டலோ ரூமோ தேடிட்டு போயிருந்துருக்கலாம்ல. இங்கே வந்து ஊருக்குள்ளே இருக்கிற எல்லார் முன்னாடியும் எங்கள் வீட்டோட அண்ணி அப்படின்ற மாதிரி இத்தனை நாள் 2 மாதத்துக்கு மேலே வாழ்ந்துட்டு இப்போ திடீர்னு எனக்கு இங்கே வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்படி தானே ஊரில் இருக்கிறவங்க எடுத்துப்பாங்க, ஏற்கனவே எங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பேர் தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் ஃபஸ்ட்டு அவர் என்ன நினைப்பாருன்னு தெரியுமா அப்படின்னு. ஆமாம், அவர் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரை பற்றி யோசிக்கிறாரு, இதை பற்றி நினைக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் ஜெயிலுக்கு போனப்பவே அவர் பெருசாக ரியாக்ட் பண்ணலை, இப்போ நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படிங்கிறதுக்காக அவர் பெருசாக ரியாக்ட் பண்ண போகிறாரா அப்படின்றாங்க நிலா. நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இல்லை, எங்கள் அப்பா வந்து அவ்வளவுதான் நினைக்கிறீங்களா அப்படின்னு பாண்டியன் வந்து கேட்குறாரு. இந்த வீட்டில் எங்கள் அம்மாங்கிறவங்க இல்லைங்கிறதுனால தான் எங்கள் அப்பா அப்படி ஆனார், அவர் எவ்வளோ பொறுப்பானவர் தெரியுமா அப்படின்னு சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. எங்கள் அப்பா தான் எங்கள் அம்மாவை கொன்னுட்டாரு அப்படின்றது எல்லாமே வந்து கட்டுக்கதை, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது, அவங்களுக்கு சாதகமானது சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க பண்ண தப்புலேருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா செத்ததுக்கு எங்கள் அப்பா எந்த விதத்துலையுமே காரணம் இல்லை, அவர் காரணம் இல்லை அப்படின்றது வந்து நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரியும், எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கொலை பண்ணலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னும் சொல்கிறாங்க. இது வந்து நம்ம நிலாவுக்கு அதிர்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா இத்தனை நாள் நம்ம கேட்கும்போது யாருமே சொல்லலை, இப்போ சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மற்ற எல்லாருக்கிட்டையுமே கேட்டாங்க, பாண்டியன் கிட்ட மட்டும்தான் நம்ம நிலா கேட்கவே இல்லை. இப்போ வந்து அவர் உண்மையை சொல்லிட்டாரு, அது ஓகே. பட் இருந்தாலும் நான் இங்கே இருக்கிறதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நான் இங்கே இருந்தால் அது எப்படி? அவங்க அண்ணனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அவர் வந்து எனக்காக என்னை காப்பாற்றுறதுக்காக என் கழுத்தில் தாலி கட்டினாரு, அதுக்காக நான் நிரந்தரமாக இங்கேயே இருக்கிறது எந்த விதத்தில் நியாயமாகும்? உங்கள் எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில் நான் இத்தனை நாள் இருந்தேன், இப்போது எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் நீங்கள் சேஃப், நாங்கள் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கணும். அன்னைக்கே சொல்லியிருந்தீங்கன்னா கூட ஏதோ தெரியாமல் நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டோம், அவங்க எங்ககிட்ட உண்மையை சொல்லலை, நாங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சமாளிச்சிருக்க முடியும். பட் இப்போது நீங்கள் மருமகங்கிற பேரில் இந்த வீட்டில் வாழ்ந்துட்டீங்க, நீங்கள் போயிட்டீங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அவங்களையும் அதையும் இதையும் சொல்லி ஓட விட்டுட்டாங்க. அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் தான் இந்த வீட்டுக்கு அந்த பேர், பொண்ணுங்களே தங்க மாட்டாங்க, பொண்ணுங்க வாழவே முடியாத ஒரு வீடு அப்படின்லாம் சொல்லி, அதையும் தாண்டி இந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் 2 மாதம் வாழ்ந்து காமிச்சிங்க. இப்போ நீங்கள் போயிட்டீங்கன்னா திரும்பவும் ஊர் அதுதானே சொல்லும், நாங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி தானே எங்களுக்கு இருக்கும் எங்களோட லைஃப் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ரொம்ப கஷ்டப்படுறாங்க நிலா. நான் எதுவுமே பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு, யார் சொன்னது நீங்கள் எதுவுமே பண்ண முடியாதுன்னு, நீங்கள் நினச்சா பண்ண முடியும் அப்படின்றாங்க பாண்டியன். என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து அப்புறமா பேசுகிறேன் இதை பற்றி, என்னால் இப்போ எதுவுமே பேச முடியாதுன்னு சொல்லி கிளம்பி போயிடுறாரு. பல்லவனும் அழுதுட்டு ஓரமாக உட்காந்துடுறாரு. நிலா கிட்ட யாருமே பேச மாட்றாங்க. ஆனால் சேரன் மட்டும், நீ வருத்தப்படாதப்பா, எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, உனக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ரூம் வந்து ஒரு வீடு பார்த்துருக்கேன், நீ உன்னை நேரில் கூட்டிகிட்டு போகலான்னு இன்றைக்கி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. நம்ம மதியத்துக்கு மேலே அங்கே ஒரு வீடு இருக்குது, நான் பார்த்துருக்கேன், அங்கே நீ போயிட்டு வந்து நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் வரியா அப்படின்றாங்க. சரிங்கண்ணே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிட்டப்போ நம்ம பாண்டியன் வந்து சோழன் கிட்ட கேட்குறாங்க, நிஜமாவே அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணுச்சா அப்படின்னு. இல்லைடா, அவள் என்னை லவ் பண்ணலை, அவள் லவ் பண்ணுற அளவுக்கு நான் தகுதியானவன் இல்லைல்ல, அதனால தான். ஆனால் அவளை லவ் பண்ணுறதுக்கு எனக்கே தகுதி இல்லைடா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. இதை நீ உண்மையை அப்போவே எங்ககிட்ட சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்றாங்க. நான் சொல்லணும்னு தான் நினச்சேன், ஆனால் நீங்கள் என்ன எல்லாரையும் சீப்பாக நினச்சிருவீங்கல்ல, எப்படியாவது நிலாவுக்கு என் மேலே காதல் வர வச்சிடணும் எதையாவது பண்ணி, அதனால தானே நான் அவகிட்ட அவ்வளோ பொய் சொன்னேன் அப்படின்றாங்க. இல்லைனா மட்டும் சார் உண்மையை தான் பேசுவீங்க, இந்த உண்மையை நீங்கள் அப்போவே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் ஏதாவது இவ்வளோ நாள் ட்ரை பண்ணியிருப்போம் அண்ணியை இனி இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக, ஆனால் இப்போ அவங்க இங்கேருந்து போக போகிறாங்கல்ல அப்படின்றாங்க. ஆமாடா இங்கேருந்து போயிடுவா, அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதெல்லாம் பேசுறதுக்கு நீ ரொம்ப பக்காவான ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் பாண்டியன் இன்னொரு விஷயமா சொல்கிறாங்க, அவ்வளோ சீக்கிரம் அவங்க இங்கேருந்து போகிறதுக்கு நான் விடமாட்டேன் அப்படின்றாங்க. என்ன சொன்னாலும் அவள் இங்கேருந்து போயிடுவாடா அப்படின்ட்டு. முடியாது, சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அவங்க இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி இருப்பா அப்படின்ட்டு. பாரு அவங்க வரட்டும், அவங்க கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு பாண்டியன் வந்து யோசிச்சு வச்சிருக்காரு. அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இங்கே இருக்க வச்சாலும் எப்படி பார்த்தாலும் அவங்க நம்ம அண்ணி கிடையாது இல்லை அப்படிங்கிற மாதிரி பல்லவன் இப்போ இருந்தே மைண்டில் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாரு. இப்போது நிலாவும் சேரனும் வராங்க. அந்த வீடு அவ்வளோ ஒன்றும் வசதியாக இருக்காதுன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி நிலா சொல்லிருச்சுன்னு தான் சொல்கிறாங்க சேரனுமே. சரி ஓகே, ஏன்னா அங்கே இருந்து ஆஃபீஸ் போகிறதா இருக்கட்டும், படிக்கிறதுக்கு அந்த டிஸ்டன்ஸில் எதுவுமே வந்து அவங்களுக்கு கரெக்டான ஒரு டிஸ்டன்ஸில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போது நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாரு பாண்டியன் நிலா கிட்ட. என்ன பேசணும் அப்படின்ட்டு. நான் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இந்த வீட்டை விட்டு இப்போ போக முடியாது, நீங்கள் இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் ஏன் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இங்கே இருக்கணுன்றதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து ஓடி வரும்போது எங்கள் அண்ணன் சிங்கிள், இப்போது அவன் மேரிடு, இப்போ நீங்கள் இங்கேருந்து போனீங்கன்னா அவன் விடோ. உங்களை பிரிஞ்சு வாழும்போது அது பொண்ணுங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமோ அதே மாதிரி பையனுக்கும். நார்மலாகவே எங்கள் வீட்டில் யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வந்து 2 மாதம் வாழ்ந்துட்டு ஒரு பொண்ணை அனுப்பிட்டான்னு சொன்னால் எங்கள் பெரிய அண்ணனோட வாழ்க்கையும் தான் நீங்கள் டோட்டலாக குழி தோண்டி புதைச்சிட்டு போவீங்க. உங்களை ஏமாத்துனா இல்லை நீங்கள் அவங்ககிட்ட ஏமாந்தீங்க, நீங்கள் 2 பேரும் எப்படியோ போங்க, ஆனால் எங்கள் பெரிய அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரூல்ஸ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் அப்படி தான் நான் சொல்லுவேன், ஏன்னா எங்கள் வீட்டோட பேரை நீங்கள் தான் மாற்றுனீங்க, அதை நீங்கள் பாதியிலேயே பறிச்சுட்டு போனால் கூட பரவாயில்ல, அப்படியே டோட்டலாக குழி தோண்டி புதைச்சிட்டு எங்கள் அண்ணனுக்கு எப்படி கல்யாணம் நடக்காதோ அந்த மாதிரி சோழனுக்கும் இனி கல்யாணம் நடக்காது. அப்புறம் நாங்கள் எங்கள் வாழ்க்கை அவங்களோட வாழ்க்கை இது எல்லாத்தையும் டோட்டலாக நீங்கள் கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த விஷயம். அதனால் நீங்கள் இங்கே தான் இருந்தாகணும். எங்கள் சேரன் அண்ணனுக்கு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து அவரோட கல்யாணம் நடந்து அந்த மருமக இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் இங்கேருந்து போகணும், ஓகேவா அப்படின்றாங்க. இல்லை முடியாது, நான் கிளம்பி ஆகணும், நீங்கள் விளையாடாதீங்க என்கிட்ட அப்படின்றாங்க. விளையாடுறேனா? சீரியஸாகவே நான் விளையாடுற மாதிரி உங்களுக்கு தோணுதா? நான் எவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன். இது எங்களோட வாழ்க்கை, நீங்கள் கண்டிப்பாக இங்கே தான் இருந்தாகணும். அதுக்கு இடையில நீங்கள் படிக்கிறது வேலைக்கு போகிறதுன்னு எது நினச்சாலும் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். அதுக்கான ஹெல்ப்பை இந்த வீட்டில் ஒருத்தராக உங்களை வந்து இந்த வீட்டில் ஒருத்தவங்க அப்படின்னு நினச்சி எல்லாத்தையுமே நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி உங்களுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்கிறாரு. அவங்க முடியவே முடியாதுன்னு நிலா ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. முடிஞ்சு தான் ஆகணும், நீங்கள் இங்கே தான் இருந்தாகணும். அதையும் தாண்டி நீங்கள் இங்கேருந்து போனீங்கன்னா சோழனை விவாகரத்து கொடுக்கறதுக்கு நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் விடமாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனை பார்க்குறாங்க. சாரிங்க, நானும் அதை யோசிக்கணும்ல, கரெக்டு தானே பாண்டியன் சொல்கிறது அப்படின்னு சோழன் சொல்லிடுறாரு. நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. என்ன நீங்கள் எல்லாரும் இப்படி பேசுகிறீங்க அப்படின்ட்டு. உடனே சேரன் இருந்துட்டு அவங்க விளையாடுறாங்கப்பா அப்படின்னு. அண்ணே சும்மா இருண்ணே, என்ன விளையாடுறாங்க? இவ்வளவு நாள் நீயும் சோழனும் தான் விளையாடிக்கிட்டு இருந்திருக்கீங்க அவங்க கூட சேர்ந்துட்டு. எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு அப்படின்னு. ஆனால் பல்லவன் வந்து எதுவுமே பேசுறதில்ல. டே பல்லவா அப்படின்றாங்க. பல்லவன் வந்து அப்படி எந்திரிச்சு போயிடுறாரு, பேசுறதே இல்லை இவங்க கிட்ட. ஏன் அவன் என்கிட்ட பேசவே மாட்றான்னு, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்றாங்க. ஆனால் இந்த வீட்டில் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் எனக்கு தெரியுது, பட் இருந்தாலும் நான் என்ன பண்ண முடியும்ல அப்படின்ற மாதிரி நிலா கேட்குறாங்க. நீங்கள் பண்ண வேண்டியது இதுதான், நீங்கள் இங்கே தான் இருந்தாகணும், உங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. அதே நேரத்தில் இந்த உண்மை வேறு யாருக்கும் இப்போதைக்கு தெரிய வேண்டாம், நீங்கள் இங்கேருந்து போகும்போது தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அமைதியாக போய் வெளியே உட்காந்துக்கிறாங்க. நிலாவை யாருமே சமாதானப்படுத்தலை, ஆறுதல் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப கில்ட்டாக ஃபீல் ஆகுது, வருத்தமாகவும் இருக்குது. இப்போது நம்ம சேரன் இருந்துட்டு ஏன்டா அந்த பொண்ணை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, நீங்கள் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்னு போய் சொல்லுடா பாண்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே உனக்கும் நான் விளையாடுற மாதிரி தெரியுதா? நான் சீரியஸாக தான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்க வேண்டாமா? அவங்களுக்கு சோழன் ஹெல்ப் பண்ணான், ஏன் நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் அந்த மாப்பிள்ளையை கடத்தி அவங்க நிச்சயத்தை நிறுத்தலையா? அது மாதிரி தான் அவங்களுக்காக நாங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கோம்ல. ஆனால் இந்த விஷயத்த அவங்க நமக்காக பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக அவங்க கெரியரை வேஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்லலை. அவங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் இங்கேருந்தே பண்ணிக்கிட்டோம். நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு தானே சொல்லியிருக்கேன். நான் சம்பாதிச்சுட்டு வந்த கொஞ்சம் பணத்தை அவங்க படிப்புக்காகவோ இல்லை வேலை தேடுற விஷயத்துக்காகவோ நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. எல்லாமே ஓகே தான், பட் அந்த பொண்ணு வந்து மன நிம்மதி இல்லாமல் விருப்பம் இல்லாமல் இங்கே இருக்கிற மாதிரி ஆகிடுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவங்க இருந்துதான் ஆகணும். அவங்களுக்காக நம்ம நிறைய பண்ணியிருக்கோம், நமக்காக அவங்க திருப்பி பண்ணுறாங்க, அவ்வளவுதான், இது வந்து கணக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. பாண்டியன் சொன்ன மாதிரி வேற யாருமே எதுவுமே இதில் பேசுறதில்ல. சோழனுமே நிலா இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் இருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரியும் அதுக்குள்ளே இம்ப்ரெஸ் பண்ண முடியுமா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா அந்த தாலியை எடுத்து கையில் வச்சு அழுதுட்டு இருக்காங்க. அதையே பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. பேசாமல் கலட்டி வீசிடுவோமா அப்படின்னு சொல்லி கலட்ட முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு மனசு வரல அதை கலட்டுறதுக்கு. அதை பார்த்துட்டு பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படியாவது இவங்களை இவங்களுக்கு வந்து சோழனை பிடிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எந்திரிச்சிடுறாங்க. நம்ம பல்லவனும் பாண்டியனும் மட்டும் எந்திரிக்கிறதே இல்லை, படுக்கையிலே இருக்காங்க. உங்களுக்கு டெய்லி சொல்லணுமா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க வழக்கம் போல் நம்ம நிலா. ஆனால் அவங்க அவங்க பாட்டுக்கு ஆளுக்கு ஒரு பக்கமாக திரும்பி இன்னும் நல்லா தூங்குறாங்க. என்னென்ன இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, விடுப்பா வேண்டாம், எதுக்கு தேவையில்லாமல் அவங்க வாயை பிடுங்கிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சேரனும் சொல்லிடுறாரு. ஸோ மாற்றின விஷயம் எல்லாமே திரும்பவும் வேறு மாதிரி மாறிடுச்சு. இன்னும் அவங்க ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் பண்ணுவாங்க நிலா. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.